அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் முதல்வர் இல்லத்தில் சந்தித்தது அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. அதைவிட முதல்வர் வீட்டை சந்திப்புக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புல அதிமுகவோட கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு ராணுவத்துக்குன்னு ரகசியம் இருக்கு, அதுபோல எங்களுக்கும் ரகசியம் இருக்கக்கூடாதா, பத்து மாதங்கள் இருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை எகிர வைத்திருக்கிறது. அது என்ன ராணுவ ரகசியம், முதல்வர் வீட்டில் சந்திப்பினுடைய பின்னணி என்ன, உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பேச போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ராணுவ ரகசியம் என்ன, நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க போகிறதா இல்ல கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சீமான் சந்திக்கிறார் அப்படின்னு எப்படித்தான் பத்திரிகையாளர்கள் செய்தி கிடைத்தோ உடனடியாக பரபரப்பாக வந்து சேர்ந்தார்கள். ஏன்னா முதல் நாளே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போற மாதிரி இருந்துச்சு. முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன் மு க முத்து அவர்களுடைய மறைவு செய்திக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக அண்ணன் சீமான் போகணும்னு நினைச்சிருந்தாங்க. அப்போ மறுநாள் தான் வந்து அவர் உடல் வந்து அடக்கம் செய்யப்படுது போகுது அப்படின்னு சொல்லி செய்திகள் முதல்ல வருது. அப்போ ஒரு நாள் இருக்கல, நாளைக்கு போய்க்கலாம்னு சொல்லி அண்ணன் சீமான் நினைக்கிறாங்க. ஆனால் அன்று இரவே வந்து அவர் மாலையிலே வந்து உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டுருச்சு. அப்பவே வந்து நாம் தமிழர் கட்சி தரப்புல இந்த மாதிரி இரங்கல் தெரிவிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உடனடியாக வர சொல்லியிருந்தாங்க. அப்போ நேற்று காலையில் போகிற மாதிரி திட்டமிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் சீமானுக்கும் வேலை, முதலமைச்சருக்கும் வேலை இருந்ததுனால மாலையில் ஆறு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருந்து ஆறு மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள், அவரோடு நாம் தமிழர் கட்சி செய்தி தொடர்பாளர் பாக்கியராஜன் அவர்கள், அண்ணன் தேவா அவர்கள், அப்புறம் நான் உட்பட நாலு பேரும் போனோம். உண்மையிலேயே வந்து உள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட சந்திப்பு. இது வந்து ஒரு த இது வந்து ஒரு நட்பு ரீதியான அண்ணன் சீமான் அவர்களுடைய த தந்தை இறந்த பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அலைபேசியில் அழைச்சி அதை இரங்கலை தெரிவித்தார். அதே போல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஒரு காலையில் சாப்பிடாம போய் வெயிலில் நின்னதுனால மயக்கம் ஏற்பட்டது. அப்பொழுதும் வந்து ஒரு கூட்டி உடல்நலத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு தனிப்பட்ட அரசியல் ரீதியான விமர்சனங்கள், கொள்கை முரண்கள், தத்துவ முரண்கள், கடுமையான எதிர்வினைகள் இருந்தாலும் கூட முதலமைச்சரும் அவர் வந்து மாண்போடு இரங்கல் தெரிவித்தார். அதே போல வந்து நலம் விசாரித்தார். அதே போல தான் அண்ணன் சீமான் அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த போது கூட அண்ணன் சீமான் போயிட்டு வந்தார். அதே போல மு க முத்துவருடைய மறைவுக்கு அறிவிப்பு வெளிவந்தது. கட்சியின் சார்பாக வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக இரங்கல் அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சார். இதை ஒரு சிலர், அதான் அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரியாத, அரசியல் மாண்புனா என்னன்னு தெரியாத, அரசியல்னாலே என்னன்னு தெரியாத, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லி அறிஞர் அண்ணாதுரை சொன்னாருன்னு சொல்லி சொல்லக்கூடிய அவர்களே அண்ணாமலை அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு எஸ்ஆர்எம் கல்லூரியுடைய பேச்சு போட்டியில் சந்திச்சுக்கிறாங்க. அந்த சந்திப்பை வைத்து சீமான் சங்கி அப்படின்னாங்க. அதே திரு அண்ணாமலை அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் கோவையில் ஒரு மருத்துவர் வெளியிட்ட நூல் வெளியீட்டு விழாவில் சந்தித்துக் கொண்ட பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணன் சீமானை கட்டி அணைத்து போனார். அப்புறம் இன்னொரு தனிப்பட்ட முறை ஒரு ஒரு ஏதோ ஒரு சந்திப்புக்கோ ஒரு ஒரு இறப்புக்கோ எங்கேயோ போகும்போது அண்ணாமலை அவர்கள் வாராரு. வந்துட்டு அவர் வந்து அண்ணா பத்திரம் பார்த்துக்கோங்கண்ணா, கவனமா இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடம்ப பார்த்துக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இது ஒரு ரெண்டு பேருக்குமான இயல்பான சந்திப்பு. அண்ணாமலை அவரோடு பேசினாலே சங்கி என்று முத்திரை குத்திய ஒரு கூட்டம். அதே போல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கவில்லை அண்ணன் சீமான் சொல்றாரு. ஊடகத்தில் வந்த செய்தியின் அடிப்படையில் நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சிட்டாரு, அவர் பாஜக சேர போறாரு, பாஜக கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. திரு கருநாகராஜன் அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டதற்கு நட்பு ரீதியாக அதை பேசும் பொருளாக மாற்றி அரசியலாக மாத்தினாங்க. அப்புறம் மரியாதைக்குரிய ஆதித்யநாத் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு அண்ணன் நெப்போலியன், அண்ணன் சீமான் அவர்கள், பக்கத்துல வந்து பொன் ராதாகிருஷ்ணன், சரத்குமார் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதை வைத்து ஒரு அரசியலாக மாற்றி இந்த போட்டோ பார்த்தீங்களா, சீமான் ஒரு சங்கி பார்த்தீங்களா அப்படின்னு பரப்புனாங்க. அதே போல ஒரு தொலைக்காட்சியினுடைய சத்தியம் தொலைக்காட்சின்னு நினைக்கிறேன், ஒரு பட்டிமன்றம், அதுல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இருப்பாங்க, பக்கத்துல தமிழிசை சவுந்தரராஜன், நாஞ்சில் சம்பத் எல்லாரும் இருப்பாங்க. அதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் ரீதியாக பேசினாங்க. அண்ணன் சீமான் அண்ணாமலை அவர்களையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் பொன் ராதாகிருஷ்ணனையும் அரை தனிப்பட்ட இடத்துல பொது இடத்துல சந்தித்ததற்கு சங்கி முத்தியை குத்தி அந்த புகைப்படத்தை வைத்து அரசியல் பேசிய கூட்டம் இந்த புகைப்படத்துக்கு என்ன சொல்ல போகுது? இப்போ அவங்க அண்ணாமலையை சந்திச்சா சங்கி, ஸ்டாலினை சங்கித்தா சந்தித்தா ஊப்பியா? இப்ப என்னன்னா அரசியல் நாகரிகம்னா என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் உருவாகிருக்கு அப்படிங்கிறதான் இந்த புகைப்படத்துக்கு பின்னாடி, இந்த சந்திப்புக்கு பின்னாடி விமர்சிப்பவர்களுக்கு அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்பு எதுவுமே தெரியல. கொள்கை ரீதியான விமர்சனம் நூறு விழுக்காடு எப்போதும் தொடரும், எங்கேயும் தொடரும், எல்லா விதத்திலும் தொடரும். ஆனா யார் வீட்டில் மரணம் நிகழ்ந்தாலும், அதாவது சொல்லுவாங்களே, ஒரு பாட்டில் கூட வரும், குத்தி குத்தி புட்டு போனாலும் கோழி குண்டு பாப்பாக, கொலை செஞ்சு போனாலும் இளவுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு ஒரு வரி உண்டு. அதுதான் யதார்த்தம். தமிழருடைய வாழ்வியல் அடிப்படையில் அதுதான் யதார்த்தம். ஒரு வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அண்ணன் சீமான் சொன்னாங்க, என்ன இருந்தாலும் அவர் உடல்நலம் சரியில்லாமல் ஏழு ஆண்டுகள் இருந்தாலும் கூட மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய இழப்பு, ஒரு வலி. அந்த வழியில நாங்கள் பங்கு கொள்றோம் அப்படிங்கிறதான் அண்ணன் சீமான் சொல்ற செய்தி. அவர்களும் ரொம்ப மரியாதையாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் மிக மரியாதையாக, மிக கண்ணியமாக, மிக நாகரிகமாக வந்து வரவேற்றாங்க. தனிப்பட்ட முறையில் வந்து உரையாடல் இருந்தது. முழுக்க முழுக்க தனிப்பட்ட உரையாடல் மட்டும், எந்த அரசியல் பேச்சும் அங்கே இடம்பெறுகிறது. இருபது நிமிடம் அண்ணன் சீமான் அவர்களும் முதலமைச்சர் பேசினாங்க, உதயநிதி ஸ்டாலின் பேசிக்கொண்டாரு, எல்லாருமே பேசிக்கிட்டோம். ஆனால் யாருமே வந்து அரசியல் ரீதியாக அவங்களும் பேசலை, அண்ணன் சீமானும் பேசலை. தனிப்பட்ட முறையில் பாரதி ராஜா அவருடைய நிலை விசாரிச்சார், அண்ணன் சீமானுடைய குடும்பத்தை பற்றி விசாரித்தார், அவங்களுடைய அம்மாவை பற்றி விசாரிச்சார், ஊரில் என்ன விவசாயம் பண்ணுறீங்க, சரியா உங்களுக்கு எந்த ஊர், இளையாங்குடி பக்கத்தில் எந்த ஊர் அப்படிங்கிறத கேட்டாங்க. அது மாதிரியான உரையாடல் இருந்துச்ச ஒழிய முழுக்க முழுக்க தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருமே ஒரு நாகரிகமான தலைவர்கள் என்பதை அந்த இடத்துல காட்டி கொண்டார்கள். வெளியே வந்தோம். வெளியே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த ஆட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டினார். உள்ளே முதலமைச்சரோட சந்திப்பு, உள்ளே வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சரோட சந்திப்பு, சந்திப்பு முடிந்து அவங்க வீட்டினுடைய அந்த ஒரு நூறு அடி தூரத்தில் நின்று கொண்டு எந்த கட்சியினுடைய தலைவராலும் இந்த ஆட்சியினுடைய சந்திச்சுட்டு வந்த பிறகு கூட தவறுகளை சுட்டி காட்டுறாரு. எது அரசியல் மாண்பு? திமுகவுடைய மாவட்ட செயலாளருடைய பொண்ணை அதிமுக மாவட்டத்துடைய மகனுக்கு கட்டி கொடுக்க முடியாது. இங்க ஒரு அரசியல் தீண்டாமை இருக்கிறது, அதை நாம் உடைக்க வேண்டும், அந்த நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. அப்புறம் இந்த தொடர்ச்சியா வந்து பல்வேறு கேள்விகள் பத்திரிகையாளர் வச்சாங்க. எல்லாமே வந்து ஆட்சி ரீதியான அரசியல் ரீதியான கேள்விகள் தான். எல்லா கேள்விகளுக்கும் அங்கே நின்று பதில் சொன்னாங்க. அதுதான் சீமானுடைய நிலைப்பாடு. அதனால தான் அவர் எல்லா தலைவரும் வந்து தனித்த தலைவராக இருக்காரு. அவருக்கு வந்து தனி மனித நட்புக்கும் அரசியல் கொள்கைகளுக்கும் வேறுபாடு தெரியும். தத்துவம் வேறு, தனி மனித நட்பு வேறு என்பதில் ரொம்ப கவனமாக இருப்பார். அதை எப்போதுமே குழப்பிக் கொள்ள மாட்டார். கொள்கை ரீதியாக நமக்கு ஆயிரம் முரண் இருக்கலாம் தம்பி, அதுக்காக வந்து நாம் வந்து ஒரு ஒரு நம்ம ஏன்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுல சொன்னார், நம்ம வந்து திமுக மேலே விமர்சிக்கிறோம், திமுக தலைவர்களை விமர்சிக்கிறோம், ஆனால் கனிமொழி அவர்களே வந்து நம்ம நேரில் வரும்போது நம்ம என்ன முகத்தை திருப்பிட்டு போக முடியாது, இல்லை நேருக்கு நேர் திட்ட முடியாது, நாம வந்து எழுந்து நின்று வணக்கம் செலுத்தணும். அதுதான் அந்த அரசியலை நாம் கற்றுக்கொள்ளணும். குறிப்பாக தமிழ் தேசியவாதிகள், தமிழர்கள் நாம வந்து அந்த அரசியலை கடைபிடிக்கணும். எதிரி தான் கோட்பாட்டு ரீதியாக, கொள்கை ரீதியாக, தத்துவ ரீதியாக நமக்கு எதிரி தான். ஆனால் தனி மனித ரீதியாக யாரும் நமக்கு பகை கிடையாது. அரசியல் பகை மட்டும்தான் ஒழிய அண்ணன் தம்பி பகை கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சீமான் எப்போதுமே ரொம்ப சரியா இருப்பார். அதனாலதான் அவர் எல்லாரோடையும் நட்புறவு கொள்ள முடிகிறது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியுடைய தலைவர்களும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்றாங்க. முன்னாள் அமைச்சர்களும் இன்னாள் அமைச்சர்களும் ஒரே ஊர்ல நேருக்கு நேர் மேடை போட்டு சண்டை போடுவாங்க. அப்புறம் மாலையில போயிட்டு என்ன இப்படி பேசிட்டீங்களே நீங்க, ஆ நீங்க மட்டும் பேசலையா அன்னைக்கு அப்படின்னு பேசிக்குவாங்க. வானூர்தி நிலையத்தில் பார்த்துக் கொள்ளும் பொழுது, சொந்தக்காரங்க நிகழ்ச்சியில பார்த்துக் கொள்ளும் போது ஒருவருக்கு ஒருவர் வந்து அன்பை பெருமை. நேர் எதிராக இருந்த சிவாஜி கணேசன் அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் நிகழ்ச்சியில பார்த்து கொண்டா பேசியிருக்காங்க. அண்ணாதுரைக்கும் காமராஜருக்கும் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒரு இருந்திருக்கிறது. நேர் எதிராக விமர்சனங்கள் இருந்தாலும் கூட பேசி கொண்டிருக்காங்க. பெரியாருக்கும் காமராஜருக்கும் வந்து ஒரு புரிந்துணர்வு இருந்திருக்கு. பெரிய ஈவேராவும் அண்ணாதுரை கலைஞரும் சண்டை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தா சேர்ந்திருக்காங்க. ராஜாஜியும் ஈவேராவும் சண்டை போட்டுக்கொண்டு ஒரு நட்புறவை பாராட்டியிருக்காங்க. இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து பாண்டிங்காக அண்ணன் சீமான் வந்து திமுகவோட இருப்பாரா அப்படின்னா கிடையாது. இது ஒரு இரங்கல் தெரிவிக்கிற இடம். அந்த இடத்துல மாண்பு கருதி அண்ணன் சீமான் போனாங்க, மனிதநேயத்தோட அண்ணன் சீமான் போனாங்க. அவங்களும் மரியாதையோடு அதை வர நடத்தினாங்க. அதான் நடந்துச்சு. இப்போ இதை வைத்துக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொள்கையில சமரசம் பண்ணுவாரு, கோட்பாட்டில் சமரசம் பண்ணுவார், தத்துவத்தில் சமரசம் பண்ணுவார். நாளைக்கு ஒரு இஷ்யூன்னா அவர் அது எப்படி கையாளுவார் அப்படின்னா நூறு மடங்கு கையாளுவார். அவருக்கு வந்து மிக தெளிவாக தனி மனித நட்புக்கும் தத்துவத்திற்கும் அவருக்கு நூறு விழுக்காடு வேறுபாடு தெரியும். நாளைக்கே ஒரு பிரச்சனை, ஏன் இன்னைக்கே நேத்தே பொழந்துட்டார், அது ஒரு விஷயம். நாளைக்கே வந்து நூறு மடங்கு அதை பேசுவார். அந்த இடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சீமானோட கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு, அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் சீமான் சொன்னாங்க, இராணுவத்துக்கு ஒரு ரகசியம் இருக்கு, அதே போலதான் எங்கள் கட்சிக்கு ஒரு ரகசியம் இருக்கும் அப்படின்னாங்க.
ஃபியூச்சர்ல இப்போ ஏடிஎம்கே குறைவான சீட்டு பெற்று நீங்க ஒரு அஞ்சாறு பத்து சீட்டு வச்சிருக்கீங்கன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சியை நீங்க ஏத்துக்குவீங்களா? இல்லாட்டி அப்பயும் ஆஹ், திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு தர மாட்டீங்களா?
அது நீங்கள் வந்து இன்னும் ஒரு பத்து மாதம் இருக்குது, கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். நீங்கள் இராணுவத்துக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ரகசியம் இருக்குல்ல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அண்ணன்ட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. கொஞ்சம் பொறுங்க, அவகாசம் கொடுங்க. ஆ?
தமிழ்நாட்டு அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலில் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் மாறலாமாங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் சீமான் அவர்கள் வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த அறிவிப்புக்கு ஏற்று அதிமுக இணைஞ்சி நாற்பது எம்எல்ஏ பத்து அமைச்சர் எடுத்து, குறைந்தபட்சம் அஞ்சு அமைச்சர் எடுத்து கூட்டணியில் பங்கேற்று அவர் வந்து கட்சியை கடுமையாக பலப்படுத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னை அணுக வேண்டும் அப்படின்னு ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சர் கேட்டு அதிமுகவில் போய் அவர் வந்து ஒரு ஐம்பது சீட்டு கேட்டு அதில் நாற்பதாவது ஜெயிச்சு அதை வச்சுக்கிட்டு பொறுத்தெல்லாம் போட்டுத்தார். பாஸ்போர்ட்டை வாங்கி க வழக்குகள்லாம் முடிச்சுட்டு வெளிநாட்டில் போயிட்டு நல்ல கட்சியெல்லாம் வளர்த்து உலகம் முழுமைக்கும் சென்று தமிழர்களை திரட்டி முப்பத்தொன்னு ஆட்சி அமைச்சர்களான எப்படியோ ஒரு பிளான் பண்ணுங்கன்னு ஒரு கூட்டம். இப்படி பல பேர் அறிவுரையில் எனக்கு அண்ணன் சீமான் சொன்னாங்க, டே ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் ஒரு நூறு அறிவுரை வருதுடா அண்ணா, தயவு செய்து இதை கேளுங்கள் அண்ணா, இப்பொழுதுதான் நமக்கு சரியான தருணம் அண்ணா, காய் கனிந்திருக்கிறது அண்ணா, அண்ணா இதை புரிந்து கொள்ளுங்கள் அண்ணா, அண்ணா நமக்கான காலம் பிறந்து விட்டது அண்ணா, நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும், திராவிடத்தை வீழ்த்த வேண்டும், நாம் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து விஜயும் அண்ணனும் சேர வேண்டும், ரெண்டு பேரும் வந்து நின்று போட்டிட்டு யார் முதலமைச்சருங்கிறத வென்ற பிறகு முடிவு பண்ணிக்கலாம், வென்ற பிறகு யார் முதலமைச்சர் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. இல்லை அவரை துணை முதலமைச்சர் விஜய், சீமான முதலமைச்சர், சீமான துணை முதலமைச்சர் விஜய் முதலமைச்சர், இப்படின்னு பல வகையில் பல பேர் வந்து போட்டுருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக இருக்கார். இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது நம்முடைய இலக்கா, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்திற்கென்ற ஒரு மிகப்பெரிய தடத்தை போடுவது நம் இலக்கா? ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது என்ன நிலைப்பாட்டோடு இருந்தாரோ ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது இருந்த மெச்சூரிட்டி என்ன அளவில் இருந்ததோ அதை விட பன்மடங்கு இப்போ உயர்ந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி இலக்கு அப்படியே இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதுக்கான நோக்கமும் இப்பொழுது நாம் தமிழர் கட்சி இருக்கிற அந்த களமும் அவருக்கு சரியா புரியுது. அதனால் அவர் மிக தெளிவா இருக்காரு. ஆனா அவர்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு. அவர்கிட்ட எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ராஜதந்திரம் இருக்கும், எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எங்களுக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கும், எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு உள் நோக்கோட இன்டென்ஷன் இருக்கும். அது மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய ரோல் என்ன, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் எடு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத மிக தெளிவாக இருக்காங்க. இதுவரைக்கும் வெளிப்படையாக சொல்ல போனால் என் இதுவரைக்கும் நடந்த நான்கு தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி கலந்து கொண்ட நான்கு தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி பெரிய கட்டமைப்போடு நாம் தேர்தலை அணுகலை. இருபது விழுக்காடு வாக்குச்சாவடி முகவர்களோடு தான் தேர்தல் அணுகியிருக்கிறது. முதல் முறையாக நூறு விழுக்காடு கட்டமைப்போடு நூறு விழுக்காடு வாக்குச்சாவடி முகவர்களோடு கட்டமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது கட்சியை கிட்டத்தட்ட வந்து கட்சியின் பொறுப்பு கலைக்கப்பட்டுச்சு. மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ வட்ட செயலாளரோ மா மாநில ஒருங்கிணைப்பாளர் மட்டும் தான் இருந்தாங்க, வேற யாருமே இல்லை. ஒரு கட்சி மாவட்ட செயலாளர்கள் இல்லாம தேர்தலை அணுகிய முப்பத்தாறு லட்சம்னா கட்சிக்கான கிட்டத்தட்ட பாசறை இருபத்தி ரெண்டு பாசறைக்கான பொறுப்புகள் போடப்பட்டு இளைஞர் பாசறைக்கு மட்டும் தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் போட்டிருக்காங்க. மாணவர் பாசறைக்கு மட்டும் தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரத்தி நானூறு பேர் போட்டிருக்காங்க. கொள்கை பரப்பு செயலாளர்கள் மட்டும் மாவட்டம் முழுக்க மாநிலம் முழுக்க ஐநூறு பேர் இருக்காங்க. இப்படி எந்த கட்சியிலுமே கொள்கை பரப்பு செயலாளர்கள் ஐநூறு பேர் இருந்து வாழ் இந்திய அரசியலே கிடையாது. ஒரு ப்ரொபகண்டா செக்ரட்டரி வந்து ஒருத்தர் இருப்பார், ரெண்டு பேர் இருப்பார், மொத்தம் மூணு பேர் இருப்பார். ஆனா ஐநூறு பேரை போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் கொள்கை பரப்பு செயலாளர்னா saattai duraimurugan, அசுரன் சரவணன், ஒரு நாலஞ்சு பேர் தான் தெரியும். ஆனா ஐநூறு கொள்கை பரப்பு மாநில செயலாளர்கள் தம் நாம் தமிழ் வச்சிருக்காங்க. அந்த கொள்கை பரப்பு செயலாளர்களுடைய பொது பொதுக்கூட்டம் நடைபெற போகுது. அப்புறம் இளைஞர் பாசறைக்கான கூட்டம், மாணவர் பாசறைக்கான கூட்டம், மகளிர் பாசறைக்கான கூட்டம், தகவல் தொடர்புக்கான கூட்டம் சொல்லி மாநில அளவில் இவங்கெல்லாம் கூட்டி சீமான் பேசியிருக்காங்க. ஒரு பெரிய கனவோடும் பெரிய கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸை இந்த முறை பண்ணியிருக்காரு. இது தேர்தல் அரசியலில் பல மடங்கு எதிரொலிக்கும் என்பது திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும். திமுகவும் உளவுத்துறை வச்சிருக்கு, அதிமுகவும் இந்த ஆட்சியிலேயே இங்க ஐபிஎஸ்ல திமுக அணி அதிமுக அணி என்று இருக்கு, ஐஏஎஸ்ல திமுக அணி அதிமுக அணி என்று இருக்குன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் போஸ்டிங் போட்ட அதிகாரிகள் அதிமுக ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, திமுக ஆட்சியில் போஸ்டிங் போட்டவங்க திமுக ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே உளவுத்துறை ரிப்போர்ட் போகுது. இன்னொரு ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில் தாவைக்காவும் அதை பண்றாங்க, அதிமுகவும் பண்ணுது, நாம் தமிழருக்கும் இருக்கு. நாம் தமிழருக்கும் ஸ்லீப்பர் செல்கள், உளவுத்துறைகள், ஐஎஸ்கள் எல்லாமே இருக்க தான் செய்றாங்க. அவங்களும் ரிப்போர்ட் தர்றாங்க. என்ன என்னவா இருக்க போகுது, என்ன மடங்கு வாக்கு இருக்கு, இது என்னவா போக போகுது, யார் தாக்கத்தை ஏற்படுத்தாங்க, யார் வாக்குகளை நாம் தமிழ் சரிக்க போகுது, யாருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது, எந்தெந்த தொகுதியில் நாம் தமிழ் கட்சிக்கு வந்து பெரிய பலமாக இருக்கிறது, எத்தனை தொகுதிகள் இருக்கிற வரைக்கும் ரிப்போர்ட் அண்ணன் சீமான் கையில் இருக்கு. அதே ரிப்போர்ட்டு திமுக கிட்ட இருக்கும், அதிமுக கிட்ட இருக்கும். அதனால தான் அண்ணன் சீமான் இல்லாம இந்த களம் நகர போறது இல்லை அப்படிங்கிறத ரெண்டு கட்சியுமே உணருது. ரெண்டு கட்சியுமே வந்து அண்ணன் சீமானை ஒரு சென்டர் பாயிண்டாக, ஒரு ஒரு மையப்புள்ளியாக பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய அடிப்படை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைப்பதும், அதுக்கு பின்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்காங்க. அது தேர்தல் வரும்போது வெளியே வரும். தமிழ்நாட்டு அரசியலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அதுக்கு நாம் தமிழர் கட்சி நூறு விழுக்காடு காரணமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது மட்டும் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அது இராணுவ ரகசியம். அந்த ரகசியம் பிப்ரவரி மாதம் இறுதியில வெளியே வரும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.